கிளிநொச்சி உருத்திரபுரம் சிவநகரை பிறப்பிடமாகவும் இலக்கம் 101 10ஆம் பண்ணை கனகபுரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணேசன் யோகலிங்கம் அவர்கள் 15/5/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கணேசன் ஞானலட்சுமி தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஐயாத்துரை சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜயலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், தயந்தினி, கஜேந்திரன், ரிஷாந்தினி, நிஷாளினி, கணேஸ்வரன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஜெகதீசன், ஜெட்சன், கருப்பையா, பிரசாந்த், சௌந்தர்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும், கமலகுமாரி, காலம் சென்ற காந்தரூபா, கோமதி, சோதிமதி, லோகேஸ்வரன், தவனேசன், யசோதா, லகுலேசன், கஜோதா ஆகியோரின் அன்பு சகோதரரும், மகாலட்சுமி, மகாதேவா, சகாதேவன், வாமதேவா, சிவதேவா, ஞானதேவா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தங்கேஸ்வரன், யோகேஸ்வரி ஆகியோரின் அன்பு பிராமகனும், கார்த்திகா, இனியா, அருவி, திலக்ஷா, திருசன், நிலவன், ஹர்ஷா, டக்ஷா, லக்ஷன், மெஹாஹி, அனிகாசி, கவிநயன் ஆகியோரது பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.